Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்ம வந்து simma rasi, simma rasi ராசியின் அதிர்ஷ்ட கதவுகள் எதுன்னு தெரிஞ்சுட்டோம்னா இன்னுமே நல்லா இருக்கும் இல்லையா? சிம்மத்தில் வந்து அதிர்ஷ்ட கதவுகள், அவங்களுக்கு அதிர்ஷ்டம்னாலே குடும்ப வாழ்க்கை தான் அவங்களுக்கு அதிர்ஷ்டமாவே தேவை. மற்றதெல்லாம் அவங்களுக்கு பதவி உயர்வு எல்லாமே அழ அழகா ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஆனா அதிர்ஷ்டம்ங்கிறது குடும்ப வாழ்க்கைக்குள்ள விஷயங்கள். எனக்கு அதிர்ஷ்டமா கிடைச்சா நல்லா இருக்கும், நல்ல தாம்பத்திய உறவு, நல்ல கணவன் மனைவி உடைய பேச்சுவார்த்தைகள், உறவுகள் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் தினமும் பாக்குற மாதிரியாச்சும் வரணும். நாங்க பாக்கிறதுக்கே நேரம் இல்லை, கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேர் பார்க்க நேரம் இல்லை, குடும்பத்தில் பிள்ளைகளை கவனிக்க நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க தான் சிம்மராசிக்காரர்கள் அதிகமாக புலம்புற தன்மையாக இருக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமே குடும்பத்தை அஹ் ரசிச்சு கையில் வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆசையே அதிர்ஷ்ட கதவுகள் கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இவங்க உறவுகளுடன் ஒட்டி இருக்கணும், உறவுகளுடன் சேர்ந்து வாழணும் என்பது இவங்களுக்கு மிகப்பெரிய கற்பனை கனவுகள். அந்த கற்பனை கனவுகள் அவங்களுக்கு உறவுகளுடன் ஒட்டி இருந்தா இவங்களே ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குவாங்க. எனக்கு உறவுகளோட ஒத்து வராது, உறவுகள் இருக்காத வரைக்கும் நான் நல்லா இருக்கேன், உறவுகள் இருந்தா சண்டை சச்சரவு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீங்களே ஒரு ஒரு வராத ஒரு விஷயத்துக்கு நீங்களும் ஒரு திருப்திப்படுத்தி வச்சுக்கிறீங்க. ஆனால் நீங்க உறவுகளோட இருக்கும்போது, உறவுகளோட ஜாயிண்ட் ஆகும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கிடைக்கும், இதய நோய்கள் குணமாகும், அந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால கடகராசிக்காரர்கள் உறவுகளுடன் பாண்டாய் இருப்பது மிக சிறந்த முக்கியமான ஒன்றாக இருக்கும். அதெல்லாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு என்ன கதவை தொட்டினா எப்படி வரும் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பொதுவா வந்து நீங்க பண்ண வேண்டியது சீதனம் சீர்கள் கொடுப்பது சிறப்பாக உண்டு. எல்லாருக்கும் சீர் கொடுப்பது, உங்க தங்கைகளுக்கோ யாருக்காச்சும் சீர் கொடுப்பது, வீட்டில் சுமங்கலி பெண்களை வைத்து சீர் கொடுப்பது, அப்புறம் உங்க தாய்மாமன் கட்டுகளை செய்வது, இந்த மாதிரி அப்பா அம்மாவுக்கு உள்ள விஷயங்கள் செய்வது, இந்த மாதிரி சீர் சிறப்புகளை கரெக்டா நீங்க கையாண்டீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும். நீங்க நினைப்பீங்க நான் செஞ்சாலும் கெட்ட பேர் வருது, இதனால ஒரு விஷயம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து எப்பவுமே எளிதில் கையில் கிடைப்பதாக இருந்தா அது அதிர்ஷ்டம் கிடையாது, எப்போதும் உள்ள வாழ்க்கை தான். அதிர்ஷ்டம்ங்கிறது நிறைய போராட்டங்களுக்கு அடி இடையில டக்குன்னு உதயமாகக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நிறைய போராட்டங்கள் கொடுக்கக்கூடிய உறவுகளில தான் நீங்கள் சீர் சன்னத்தைகள் செய்யணும். அந்த இடத்துல தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமே உருவாகி இருக்குது. அதனால நீங்க அந்த போராட்டத்துக்கு வந்து முக்கிய பங்கு கொடுத்து அங்க அதிர்ஷ்டத்தை உருவாக்குனீங்கன்னா அதில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வணங்கும் போது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்து வணங்கி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடும். மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சீரும் சிறப்பாகமாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு எல்லோ கலர் பூக்களை வைத்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும், அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் வந்து தாமரை பூவை வந்து வைத்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. பொதுவாக இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளில் நிறைய என்னன்னா அறிவில்லாதவர்கள் உங்க கண்ணுக்கு படுற மாதிரி இருப்பாங்க. நிறைய பேர் பேசுறதே உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். அதனால்தான் நீங்க விலகி போவீங்க. அந்த இடத்துலதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருப்பது உங்களுக்கு தெரியாது. அந்த இடத்தை தொடுங்க, அந்த இடம் தான் உங்களுடைய அதிர்ஷ்ட சிம்பிளே சிக்னலே கிடைக்குது. அந்த சிக்னல் இருக்கிற இடத்துலதான் நீங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடணும். அங்க வந்து அந்த பேச்ச தெரியாது, தன் அறிவுபூர்வமாக எதையும் நடத்த தெரியாது, அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நபர்கள் இடத்தில் தான் உங்களுடைய அதிர்ஷ்டமே இருக்கிறது. அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் பொறுமை காத்து அந்த இடத்தை வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணீங்கனாலே உங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும், சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதிர்ஷ்டத்தில் நீரிலும் உட்கார்ந்துருக்கு உங்க அதிர்ஷ்டம். அதனால் நீர், வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், அடிக்கடி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வர்றது, கப்பல் பயணம் ஒரு தடவையாச்சும் போயிட்டு வாங்க, அங்கேயும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா கப்பல் பயணம் வந்து ஸ்மூத்தா நடக்காது. ஆனா அந்த ஸ்மூத்தா நடக்காத பயணத்திலும் நீங்க வந்து போயிட்டு வந்தீங்கன்னா, கப்பல் பயணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு சிறிதளவும் ஐயம் இல்லை. அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடவுள்களுடைய கோயில்களுக்கு, சுற்றுலா தலங்களுக்கு போயிட்டு வருவது, அதாவது உள்ளூர் கோயில் கிடையாது, வெளியில சுற்றுலா தலங்களுக்கு போயிட்டு வரும்போதும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொதுவாக நீங்க காசி அந்த மாதிரி அந்த காசி ராமேஸ்வரம் இந்த ரெண்டு இடத்தையும் தொடுவது உங்களுக்கு சிறந்த நல்பலனை தரும். அதனால சிம்மராசிக்காரர்கள் காசி ராமேஸ்வரம் மட்டும் இல்லாமல் அகோரிகளை கண்ணால் பார்ப்பதும் சிறப்பாக இருக்கும். அதனால் அகோரி வடிவத்தை பார்த்து இறை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரும். நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் செய்து வரணும். மருத்துவ செலவு செய்யும் போது அங்க வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அப்படிங்கிறது. பொதுவாக நீங்க வந்து படுக்கையில் இருப்பவர்களை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு வேண்டிய மருந்துகளை கொடுத்துட்டு வரும்போதும் அங்கேதான் உங்களுடைய புதையலும் இருக்கிறது, அதிர்ஷ்டமும் இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க இப்ப அப்படியே எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த மாற்றத்தை கொடுக்கலாம். பொதுவாக அல்லிப்பூவை கொண்டு இறை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அல்லிப்பூக்கள் மட்டுமல்ல, மாலை, என்ன மாலை பாத்தீங்கன்னா ஆண்டாள் மாலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாலையை வாங்கி கொடுக்கறது. ஆண்டாள் மாலைன்னா கீழே வந்து கோர்க்க மாட்டாங்க, அப்படி ரெண்டு நீளமா தொங்க விட்டுருப்பாங்க. அந்த ஆண்டாள் மாலை வாங்கி இறைவனுக்கு சாத்துறது உங்களுக்கு ரொம்ப விசேஷமான அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கும். அதனால எப்ப பார்த்தாலும் ஆண்டாள் மாலை வாங்கி கொடுங்க, இறை சக்தியை அதிகப்படுத்துங்க. அப்புறம் உறவுகளிடம் அவமானப்படுவதை தவறாக நினைக்காமல் அந்த உறவுகளுக்கு சீர்சனத்தைகள் செஞ்சு விடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உருவாகி விடும் அப்படிங்கிறதுல சிறிதும் மையமில்லை. பொதுவாக நீங்க வந்து நீரில் கலந்த மஞ்சளை யாருக்காச்சும் காலில் அபிஷேகம் பண்ணி விடுங்க. காலை காலை கழுவுதல், கால் பாத பூஜம்பாங்க. அதனால நீரில் கலந்த மஞ்சளை வைத்து கால் பாதம் கழுவினால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். அது யாராக இருக்கலாம்னா பெண்ணாக இருக்கலாம், சுமங்கலி பெண்களாக இருக்கலாம், இல்லாட்டா உங்க கணவருக்காக இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய லட்சியங்கள், மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதிர்ஷ்டம்ங்கிறது நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் வரக்கூடியதுதான் அதிர்ஷ்டம். அந்த போராட்டத்தில் நீங்க யார் கூட போராடுவீங்கன்னு மட்டும் தெரிஞ்சிட்டீங்கன்னா அது தெளிவாகி விடுவீங்க. பொதுவாக உங்க போராட்டம் உறவினர்களிடம் தான் இருக்கும். அந்த உறவினர்களிடம் போராடி நீங்க வெற்றி பெற்றுட்டீங்கன்னா அதுதான் அதிர்ஷ்டத்தின் முக்கிய சிம்பிளாக இருக்கிறது. ஆனா அதிர்ஷ்டம்ங்கிறது உறவுகளிடம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு. அந்த உறவுகளிடம் பாண்டு கரெக்டா கிரியேட் ஆகுங்க. அப்படி ஆகலைன்னா கூட அங்க அதிர்ஷ்டம் இருக்கிறது, அதனால போராடுகிறோம் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு அதை விட்டு விலகாமல் அந்த அதிர்ஷ்டத்தோட டிராவல் பண்ணீங்கன்னா அந்த இடத்துலதான் உங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனாலதான் அதிர்ஷ்டம் வந்து நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். உடனே மனமாறி எல்லாம் you turn போட்டுருவாங்க. இவ்வளவு கஷ்டம் இந்த இடத்துல நான் வாங்க தயாராக இல்லை, அதனால நான் வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டுருவாங்க, அந்த கதவை விட்டுட்டு வெளியே போயிருவாங்க. அப்படி பண்ணாமல் அந்த கஷ்டத்தில் இருந்து நீங்க மீண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதனால ஒவ்வொரு பதவி உயர்வும் சரி, ஒவ்வொரு உறவுகளிடம் நல்மதிப்பு கிடைப்பது நிறைய அவமானங்களுக்கு இடையே அப்புறமா தான் உங்களுக்கு சக்சஸே கொடுக்கும். அதனால அந்த சக்சஸை தேடுவதற்கு இந்த உறவினர்களில் உள்ள அவமானத்தை பெரிதாக எடுக்காமல் வெற்றி பாதை, அதிர்ஷ்டம்ங்கிற வெற்றியை பாதையை தொடுவதற்கு எளிய வழியாக எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நீங்க அதிகமாக மீன்களுக்கு பொறி வாங்கி போடுவதில் மிக சிறப்பாக இருக்கும். ஆனா மீன்களுக்கு பொறி வாங்கி போட்டு உங்க அதிர்ஷ்டத்தை மேன்மைப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.